வணக்கம். இப்போ நான் பார்க்க பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 75 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த 1 ஏக்கரா 75 சென்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 130 தென்னங்கன்று வச்சுருக்கிறாங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dharapuram த்துலேருந்துங்க கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டை டு dharapuram மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 3 கிலோமீட்டர் வரணுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ளி வலசுங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த 1 ஏக்கரா 75 சென்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 130 தென்னங்கன்று வச்சுருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியர் வெரைட்டிங்க. தென்னங்கன்று ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டருங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு வந்துங்க 12 அடி அகலம் உள்ள வழித்தடங்க. இந்த தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 8 மாதம் ஆச்சுங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஆனப்பில் போட்டிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மாட்டு பண்ணை இருக்குங்க. ஒரு 10 மாடு வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த 1.75க்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துங்க 2 நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் இருக்குதுங்க. அதோட ஆழம் வந்து 800 அடிங்க. உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து 24 கிலோமீட்டருங்க. dharapuram த்துலேருந்து 17 கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. இது உள்ளே வரக்கான பாதைங்க. இதை வந்து ஜலமூலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 800 அடியில் வந்து போர் ஒன்று ஓட்டிக்கிறாங்க. அந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பர்சரில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆனப்பில்லுங்க. மாட்டுக்கு தீவன பயிராக போட்டிருக்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு தனி கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பங்கில் வராதுங்க, பக்கத்து பங்கில் வருங்க. ஜலம் மூளைக்கே வந்துடுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாள் கூட்டுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குங்க. நம்ம பூமியிலேருந்து ஆறு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டரில் அமராவதி ஆறு இருக்குதுங்க. உங்களுக்கு அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா கூட்டுங்க. கம்பர்சர் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடுங்க. கிணறும் வந்து வாஸ்துக்கு வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 75 சென்ட்டுங்க. அந்த 1.75ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 130 தென்னங்கன்று வச்சுருக்கிறாங்க. மீதி பார்த்த ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆனப்பில் போட்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடவரமாக வந்து ஆனப்பில் போட்டிருக்கிறாங்க. ஜலமூலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று கட்டிக்கிறாங்க. அந்த தொட்டியில் வந்து போர் தண்ணி உள்ளே விட்டு தனியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது அந்த தொட்டிங்க. ஜலமூலைக்கு வந்துடுங்க. போர்வெல் தண்ணி இங்கே ஓட்டிக்கலாங்க. கிணத்து தண்ணி இங்கே ஓட்டிக்கலாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வந்து பைப் லைன் போட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க.
நம்ம மாட்டு பண்ணை போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த செலவும் இல்லாமல் வந்து அப்படியே வந்து மாட்டு பண்ணையோடு வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 75 சென்ட்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி மூலையிலே கட்டிக்கிறாங்க. சிம் ஷீட் போட்ட வீடுங்க. ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹாலோட வந்துடுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம் ஷீட் போட்டிருக்கிறாங்க. இது அந்த வீடுங்க. குபேர மூலைக்கு வந்து வீடு வந்துடுங்க. மேவீடு ஃபுல்லாக வந்து டாடா சீட் வச்சு அடைச்சிருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 75 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 70 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. யாராவது வாங்கி மாட்டு பண்ணை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகுங்க. நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வடவர் சைடு போட்டிருக்கிற மாட்டு செட்டுங்க. இது நல்லா பெரிய செட்டுங்க. ஒரு 10 மாடு வச்சாலும் பால் கறந்து ஊற்றுறதுக்கு ஏதுவானதாக இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1.75ங்க. விலை வந்து 70 லட்ச ரூபா வந்து ஃபைனல் கேட்குறாங்க.